அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு என்னன்னா, மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்ம ருத்ராட்ச மணிகளோட மிகப்பெரிய ஒரு அற்புதங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்மளோட பிறந்த கிழமை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல நாம் என்ன முகம் ருத்ராட்சம் அணிஞ்சா அதுக்கு நல்ல பலன் நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய முடியும், தடைகளை நீக்கி நாம் நம்மளோட வாழ்க்கையில சகல செல்வங்களும் சகல சௌபாகியங்களும் பெற முடியும் அப்படிங்கிற அடியனுக்கு தெரிந்த சில கருத்துக்களை பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அனைவரும் இவருக்கு உண்டான கிரகம் சூரிய பகவான், அதிதேவதை வந்து அக்னி, பிரத்யாதி தேவதை ருத்ரன். நீங்க அணிய வேண்டிய ருத்ராட்ச முகங்கள் என்னன்னா, ஒரு முகம் அணியலாம், மூன்று முகம் அணியலாம், ஐந்து முகம் அணியலாம், பதினோரு முகம் ருத்ராட்ச மணிகள் அணியலாம். இது போன்ற ஏதோ ஒரு முகங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் அந்த முகங்களை நீங்க அணிஞ்சுக்கிட்டீங்களா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில மாறும். இது வந்து மிக மிக வெற்றி கொடுக்கும் உங்களுக்கு. திங்கட்கிழமை நாள் பிறந்தவங்க, இது வந்து கிரகம் வந்து சந்திர கிரகத்தோட ஆற்றல் நிறைந்தது. இதுக்கு உண்டான அதிதேவதை வர்ணன், பிரத்யாதி தேவதை வந்து துர்க்கை உமா தாயி. நீங்க அணிய வேண்டிய முகங்கள் என்னன்னா, ரெண்டு முக ருத்ராட்ச அணியலாம், ஐந்து முக ருத்ராட்ச அணியலாம், ஏழு முக ருத்ராட்சம் அணியலாம். இது போன்று ஏதோ ஒரு முகங்கள் உங்களுக்கு கிடைக்கிற அந்த ரெண்டு முகம், ஐந்து முகம், ஏழு முகங்களை நீங்க அணியக்குள்ள உங்களுக்கு மகாசக்தி கிடைக்கும், அற்புத ஆற்றல்கள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க, இவங்களுக்கு உண்டான கிரகம் அங்காரகன், அதிதேவதை வந்து பூமாதேவி, இவருக்குண்டான பிரத்யாதி தேவதை தேவதை வந்து சண்முகர் முருகபெருமானு. இவருக்கு மூன்று முகம் ருத்ராட்ச அணியலாம். இவர்கள் வந்து ஏழு முக ருத்ராட்ச அணியலாம், ஆறு முக ருத்ராட்ச மணிகளை இவங்க அணியலாம். ஏதோ ஒரு மணியை வாங்கி இதை நீங்க செக சிகப்பு கையிலால கோர்த்து அணிஞ்சிட்டீங்களா உங்களோட வாழ்க்கையில அற்புத பலன் கிடைக்கும். முருகபெருமானோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்ப புதன்கிழமை பிறந்தவங்க என்னன்னா இவங்களுக்கு உண்டான கிரகம் வந்து புதன், இவங்களுக்கு உண்டான அதிதேவதை வந்து விஷ்ணு பகவானு, இவருக்கு உண்டான பிரத்யாதி தேவதை வந்து புருஷோத்தமரு. இவங்க என்ன ருத்ராட்சம் அணியலான்னா ஒரு நாலு முக ருத்ராட்சம் அணியலாம், பத்து முக ருத்ராட்சம் அணியலாம், இருபத்தோரு முக ருத்ராட்சம் அணியலாம். ஒன்று ஒன்று கூட கிடைச்சதுன்னா கூட இதுல எந்த மணி கிடைத்தாலும் அவங்க வந்து நிச்சயமா இதை அணியலாம். இவங்க அணியக்குள்ள இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். இப்ப நாம வியாழக்கிழமையில பிறந்தவங்களோட ருத்ராட்சம் என்னன்னு பார்ப்போம். இவங்களுக்கு உண்டான கிரகம் குரு, இவங்களுக்கு உண்டான அதிதேவதை வந்து இந்திரன், இவங்களுக்கு உண்டான பிரத்யாதி தேவதை வந்து பிரம்மா. இவங்க அணிய வேண்டிய ருத்ராட்ச மணி ஐந்து முகம், எட்டு முகம், நான்கு முகம். இதுல எது கிடைச்சாலும் இவங்க அணிஞ்சாலும் இவங்களுக்கு சிறப்பு பலன் தரும், வாழ்க்கையில வெற்றி கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க இவங்களுக்கு உண்டான கிரகம் சுக்கிரன். இவங்க அணிய வேண்டியது இவங்களுக்கு உண்டான அதிதேவதை வந்து இந்திராணி, பிரத்யாதி தேவதை வந்து இந்திரன். இவங்க அணிய வேண்டிய முகங்கள் என்னன்னா ஆறு முகம், ஏழு முகம், எட்டு முகம் மணிகளை இவங்க அழியலாம். இவங்க ஒரு ஆறு முகம், ஒரு ஏழு முகம், ஒரு எட்டு முகம் தனித்தனியா ஏதோ ஒண்ணு கிடைத்தாலும் இவங்க அணிஞ்சா இவங்களுக்கு அற்புத பலன்கள் தரும். சனிக்கிழமையில பிறந்தவங்க இவங்க வந்து என்னன்னா இவர் வந்து கிரகம் வந்து சனீஸ்வர பகவானு, இவங்களுக்கு உண்டான அதிதேவதை வந்து யமனு, பிரத்யாதி தேவதை வந்து பிரம்மா. இவங்க அணிய வேண்டியது என்னன்னா ருத்ராட்சம் ஒரு ஏழு முகம், இல்லைன்னா ஒரு மூணு முகம், இல்லைன்னா ஒரு நான்கு முகம். இதுல ஏதாவது ஒரு மணி இவங்களுக்கு கிடைக்கிறத இவங்க அணியலாம். இது போன்ற என்ன கிழமையில நம்ம பிறந்திருக்கோம்னு பார்த்துட்டு அந்த கிழமைகளுக்கு உண்டான அந்த ருத்ராட்ச மணியை நம்ம செலக்ட் பண்ணி நாம புனிதமா செகப்பா செகப்பு கயிறால கோர்த்து அதை வந்து புனித தீர்த்தங்கள் நீராடி எம்பெருமான் சிவபெருமானோட பாதத்துல கோயில்ல கொண்டு போய் வச்சு அந்த ருத்ராட்ச மணியை நம்ம கழுத்துல அணியக்குள்ள நம்மளோட வாழ்க்கையில நம்மளுக்கு சகல சௌபாகியங்களும் சகல வெற்றியும் கொடுக்கும். எந்த முகங்களுக்கு என்ன தேவதையோ அந்த தேவதையோட பிரத்யாதி தேவதையோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் நம்மளால பெற முடியும். இது நிச்சயமா குருநாதர் சித்தர்கள் வழிகாட்டுதல நம்மளுக்கு உணர்த்தப்பட்ட விஷயங்கள். இவை அனைத்தும் நம்ம பயன்படுத்தக்குள்ள நம்மளோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்மளால நிச்சயமா உறுதியா அடைய முடியும். ஏன்னா ருத்ராட்சம் வந்து எம்பெருமான் சிவபெருமானோட மகா சக்திகள் நிறைந்தது. ருத்ராட்ச மணி நம்ம போட்டிருந்தாவே எம்பெருமான் சிவபெருமான் நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னு நம்மளுக்கு அர்த்தம். ருத்ராட்சங்கள் மகா சக்தி வாய்ந்தது. நம்ம வாழ்க்கையில அதை நம்ம அணியிறது நம்ம இப்பிறவியில செஞ்ச மகா புண்ணியம். இது ஒரு அற்புதமான பதிவு. இது எல்லோரும் பயன்படுத்தி வெற்றி அடையணும்.